Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி சண்டே, ஏதாச்சும் ஒரு vlog எடுக்கலாம் நேற்றே பிளான் பண்ணிட்டேன். பட் என்ன vlog எடுக்கணும்னு சடனாக எனக்கு தெரியல. So okay, day in my life எடுக்கலாம் மார்னிங் எழுந்திரிச்சிலேருந்து அப்படின்னு பிளான் பண்ணேன். பட் நீத்து ஆஸ் யூஷுவல் அவன் வந்து அவன் சேட்டை ஆரம்பிச்சிட்டான், அவன் தூங்கவே இல்லை மார்னிங். ஸோ ஓகே, அவன் தூங்கலையே, அவனை வச்சு நான் என்ன vlog எடுக்கிறதுன்னு அதுக்கப்புறம் அவனுக்கு சாப்பாடெலாம் அம்மா ஊட்டிட்டாங்க. ஊட்டினதுக்கப்புறமா தூங்கிட்டார் சார். இப்போ தான் தூங்கினாரு. இப்போ தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கோம், இப்போ எடுக்க ஆரம்பிக்கலாம். அப்பா தான் சொன்னாங்க, கீழே வா, நான் நிறையா உனக்கு காட்டுறேன் அப்படின்னாங்க. அப்பா நிறைய கீழே ஃபாரஸ்ட் மாதிரி நிறைய இது வச்சுருக்காங்க, நிறைய இது போட்டு வச்சுருக்காங்க, அதில் போயிட்டு ஒரு vlog எடுக்கலாம் நீ வா அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, அந்த வீடியோ வச்சு எடுக்கலாம், நம்ம இன்றைக்கி போடுறதுக்கு அதுவாச்சு தேரும் அப்படின்ட்டு கிளம்பிட்டேங்க. வாங்க எல்லோரும் போய் பார்க்கலாம் என்ன அப்பா சர்ப்ரைஸாக நமக்கு காட்ட போகிறாங்க அப்படின்னு. ஓகேவா? ஸோ இது எங்கள் டேடி. நாங்கள் கிளம்பிட்டோம், வீரமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். என்ன பண்ண போறேன்னு வாங்க வாங்க பார்க்கலாம். ஸோ இதான் எங்கள் அப்பாவோட கோழி பண்ணை. ஆக்சுவலாக இது ஒரு தனி விலாகாக நான் போடுறேன். இங்கே நிறைய கோழிங்கெல்லாம் இருக்கும். தெரியுதா உங்க கண்ணுக்கு கோழிலாம் தெரியுதா? விழுந்தெரிச்சு வாடிடுவோம் போல இருக்கு. ஆக்சுவலாக இங்கே நிறைய கோழி எப்படி இருக்கு பாருங்களேன். இங்கே எங்கள் அப்பா நிறைய வான்கோழிலாம் வச்சுருந்தாங்க. பட் இப்போ எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டாங்க வான்கோழியெல்லாம். அது ஒன்று இவ்வளோ பெருசாக இருக்கோங்க. நம்ம வந்தாலே துரத்தம் போட்டு நம்மளை. எல்லாரும் என்னை பார்த்தோன்னே பயந்தடிச்சு ஓடுறாங்க. நான் எப்பவுமே இங்கே வர மாட்டேன்ல, அதனால எல்லாரும் பயந்தடிச்சு ஓடுறாங்க.
எல்லாத்துக்கும் பயம். வெயில் இருந்த உடனே கொஞ்சம் கூரா படிக்கணும். இது சண்டை கோழி எடுமா?
ஆக்சுவலாக இது சண்டை கோழி.
இது சண்டை
இங்கே பாருங்க, இது சண்டை கோழி.
இங்கோ இங்கே வருது பாரு.
இந்த குஞ்செல்லாம் சண்டை கோழி. எல்லாம் அங்கே ஓடிட்டாங்க.
இது நான்
எல்லா குஞ்சும் சண்டை கோழி தான்.
எடுத்தா அழகாக இருந்துக்கும். இந்த வருது பாரு, சரி வருது பாரு.
இதெல்லாம் சண்டை கோழிங்க. இதுக்குள்ள சண்டை கோழி அப்ப இருக்கு.
அது அது அதான் அதான்
ஐயோ, ஆக்சுவலாக உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல.
சரி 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 சரிம்மா சரிம்மா சரி.
அதுங்களாம் குட்டி குட்டியாக ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த கிரவுண்ட்லேருந்து இங்கே வந்துட்டோம் நம்ம. இது தெருவு. ஆக்சுவலாக நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னைக்கு ஊரை பக்கம் வரும்போது நாங்கள் அந்த வீட்டில் தான் ரெண்ட்டுக்கு இருந்தோம். அந்த ப்ளூ கலர் வீடு இருக்குல்ல, அங்கே தான் ரெண்ட் இருந்தோம் நாங்கள். அது ரொம்ப குட்டி வீடு. எப்படி சொல்கிறது, ஒரே ஒரு ஹாலு, அதுலேயே கிச்சனு, அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் 3 பேரும் அங்கே தான் இருந்தோம். ரொம்ப குட்டி வீடு. அதுக்கப்புறமா தான் நாங்கள் எங்கள் வீடு கட்டிட்டு இங்கே வந்தோம். அதுதான் எங்கள் வீடு, எங்கள் அப்பா வீடு அது. நான் இப்போ ஊரை பக்கத்தில் இருக்கேன், எங்கள் அப்பா வீட்டில். ஆமாம், ஈவினிங் வந்து எங்கள் வீட்டுக்கு போகிறேன். மாமா கிரிக்கெட் விளாட போயிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இங்கே நிறைய செடிலாம் வச்சுருக்கோம் நாங்கள். இங்கே தெரியுதா? எங்கள் அப்பா நிறைய செடி வச்சுருக்காங்க இங்கே. இங்கே அப்பா இது என்னது?
பூசணிக்காவா? ஆக்சுவலாக இது என்னதுன்னு ஊர் சைட்லலாம் இது ரொம்ப ஃபேமஸ். ஆக்சுவலாக சின்ன வயசில் நான் வந்து எங்கள் ஆச்சி வீட்டில், எங்கள் பாட்டி வீட்டில் தான் வளர்ந்தேன். அங்கே தான் படித்தேன். வடக்கன் குளத்துலேயும் அங்கே தான் படித்தேன். ஆக்சுவலாக நான் அஞ்சு கிராமத்துலேயும் தான் நான் படித்தேன். அங்கே இருக்கும்போது எங்கள் பாட்டி வீட்டில் இந்த மரம் அவ்வளோ பெருசாக இருக்குங்க, ரொம்ப பெருசாக இருக்கும். என்ன பண்ணுவாங்க, என்னோட பெரிய அண்ணாலாம் இருப்பாங்க அங்கே. அவங்களாம் எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்து கொடுக்காப்புளிலாம் பறிப்பாங்க. நானும் சேர்ந்து பறிப்பேன். அப்போ நான் அந்த மதில் செவர் ஏறுகிறது, இந்த மரம் பறிக்கிறது, இந்த மரத்தில் போய் ஏறி பறிக்கிறது, இதெல்லாம் நான் நல்லா பண்ணுவேன். ஆக்சுவலாக இங்கே எங்கள் அப்பா பார்த்தீங்களா மம்பூட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மம்பூட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பேர் மம்பூட்டி தானேப்பா? ஆ, மம்மூட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக நாங்கள் நெக்ஸ்ட்டு மந்த் வந்து ஊருக்கு போகிறோம், திருநெல்வேலி போகிறோம். அங்கே எங்கள் தோட்டம் இருக்குது. ஸோ நான் அங்கே தான் எங்கள் அப்பா நிறைய தென்னை மரம் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நான் காமிக்கிறவங்க எல்லாருக்கும், ஓகேவா? அப்போ விலாக் எடுத்து இப்போது எங்கள் அப்பா ஆரம்பிச்சிட்டாங்க உழைப்பை. ஆக்சுவலாக இங்கே தான் நாங்கள் ஒன்று போட்டிருக்கோம். என்னதுன்னு நீங்கள் உன்னிப்பாக பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் இது என்னதுன்னு. தெரியுதா? இதுக்கு பேர் தான் பனங்கிழங்குங்க. ஆக்சுவலாக இது ரொம்ப நல்லது இல்லை, பட் எங்கள் அப்பா தான் சொன்னாங்க சுகருக்கெலாம் நல்லது அப்படின்னு இது. பட் எனக்கு தெரியல ஆக்சுவலாக. அது எங்கள் ஊர் சைட்லேயும் அப்படி தான் சொல்லுவாங்க. இது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம முளைக்க வச்சாதான் இப்போ நம்மளுக்கு வந்து அது வந்து எடுக்க முடியும். நம்ம எதாவது சேல்ஸ் பண்ணால் சேல்ஸ் பண்ண முடியும், வீட்டுக்கு தேவைன்னா எடுத்துக்க முடியும். ஆக்சுவலாக இது வளர்கிறதுக்கு 4 மாதம் ஆகும் இல்லைப்பா? இது எங்கள் ஊர் சைட்லலாம் தவன் கொட்டை வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பட் இங்கே உள்ளது கிழங்கு நல்லா இருக்கு. ஓ, இப்படி தான் கிழங்கு பிடுங்குவாங்கங்க. தவன் கொட்டை. அதான் சொன்னேன்ல, எங்கள் ஊர் சைட்லலாம் தவன் கொட்டை சூப்பராக இருக்கும். பட் கிழங்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமான்னு எனக்கு இந்த கிழங்கு அந்தளவுக்கு இதுவாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் இங்கே கிழங்கு ஆக்சுவலாக சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பா வந்து இங்கே எங்கள் மாமா கடை இருக்குது, ஊரை பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் எங்கள் மாமா கடை இருக்குது. அங்கே தான் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க போய். ஊரில் எங்கள் அப்பா நிறைய வாழை போட்டிருந்தாங்க. நாங்கள் சென்னைக்கு வர புதுசில் அங்கே நிறைய வாழை போட்டிருந்தாங்க. இங்கே ரெண்டே ரெண்டு வாழை தாங்க வச்சுருக்கோம். அப்புறம் இதில் ஏதோ செடி, இல்லை என்னதுன்னு எனக்கு தெரியாது. முருங்கை மரம் இருக்குது இங்கே.
ஆக்சுவலாக இது என்ன மரம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சல, இது என்ன இதுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? பார்த்துட்டு எல்லாம் வந்து அடைச்சிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி அடைக்கிறாங்கன்னா, இந்த ஏரியாவில் நிறைய பாம்பு இருக்குங்க, ஓகேவா?
எந்த ஏரியாவில் தான் பாம்பு
இங்கே நான் ஊரில் கூட பாம்புலாம் பார்த்தது இல்லைங்க, ஊரை பக்கத்தில் தாங்க பாம்பு இருக்குது.
சொல்லக்கூடாது.
ஸோ அதனால் இங்கே பார்த்தீங்களா இதெல்லாம் அடைச்சி வச்சுருக்காங்க.
பொதுவாட்டு அடைச்சி தான் வைக்கணும்.
அடைச்சி தான் வைக்கணும் ஆக்சுவலாக. இல்லை ஏதாவது பாம்பு ஏதாச்சும் இருந்தால் கூட நமக்கு தெரியாதுல்ல.
ஏதாவது தெரியாதுல்ல, அதனால
ஏன்னா இதெல்லாம் மண்ணு தானே, இந்த செடி எல்லாமே இருக்குது. ஸோ அவங்க வாழ்கிற இடத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அதான் உண்மை.
ஸோ அதனால வந்து இதெல்லாம் அடைச்சி வச்சுட்டு போயிடணும். நல்லா எடுத்ததை எடுத்த மாதிரியே வச்சுட்டு போயிடணும். மருதாணி அங்கே இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட பேர் என்னதுப்பா? மொட்டை கொட்டையா?
மொட்டை கொட்டை
எங்கள் ஊர் சைடில் ஏதோ மொட்டை கொட்டையா இதோட பேர். ஊருக்கும் ஒவ்வொரு பேருங்க, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுப்பாங்க.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? ஆமாம், இது நல்லா இருக்கு.
இப்படி கூட வெட்டலாம். இல்லை
கை பத்திரப்பா, அங்கே கீழே வச்சு வெட்டுங்க. எறும்புலாம் நிறைய இருக்கு பாருங்களேன். கம்மி
வலது எடுத்துட்டா, வலது எடுத்துட்டா.
நல்லா இருக்கா? இனிக்குது.
அப்படியா?
ம், ஆக்சுவலாக நல்லா இருக்கு. ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி கெட்டு கெட்டாக போட்டு வைப்பாங்க. 10 கெட்டு 50 ரூபா இந்த மாதிரி.
10 கிழங்கு.
10 கிழங்கு, சாரி 10 கிழங்கு 50 ரூபா.
ஐயோ என்ன நல்ல நிலையில பேசணும்.
எங்கள் அப்பா என்ன திட்டுறாங்க,
10 கட்டு
10 கெட்டுன்னு சொன்னால் யாருக்குனாலும் கோதானே வரும், அதை திட்டுறாங்க.
யாராவது 10 கட்டு.
10 கிழங்கு 50 ரூபாங்க. ஆக்சுவலாக இங்கே சுற்றி பார்த்தாச்சு. எங்கள் அப்பா க்ளீன் பண்ணிட்டாங்க, கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு கதவை மூட்டு போக வேண்டியது தான்.
மேனேஜ் பண்ணவே முடியலங்க, ரொம்ப வெயில். கீழே தான் மேலே வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா இந்த பையன் முழிச்சிட்டான். முழிச்சிட்டு எங்கள் அம்மா குளிக்கவும் வச்சுட்டாங்க. குளிக்க வச்சு சார் எப்படி உட்காந்துருக்காங்க மட்டும் பாருங்க.
மித்ரன் மித்ரன் மித்ரன்
கீழே விட்டு அங்கங்க எங்கெங்க எல்லாத்தையும் எடுத்து கீழே போடுறதே இவனுக்கு ஒரு குழப்பாயிடுச்சு. நீங்கள் இங்கேயே உட்காந்துருங்க, நாங்கள் வந்துடுறோம், ஓகேவா?
மித்ரன்.
ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கோம் நாங்கள், நானும் தாத்தாவும் வந்துடுவோம், ஓகே? அமைதியாக இருக்கணும் பாட்டிக்கிட்ட. நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நாங்கள் கீழே போயிட்டு கோழி பிடிக்க போகிறோங்க. இன்னைக்கு சண்டே, ஸோ நான்வெஜ் இல்லாமல் எப்படி சண்டே போகும்? அதனால் கோழி பிடிச்சி சமைக்க போகிறோம். நாட்டுக்கோழி சமையல் டுடே. ஆக்சுவலாக முட்டை கூட எங்கள் அப்பா கிட்டே இருக்குது, வேணும்னா வாங்கிக்கோங்க. ஆமாம், கமெண்ட்டில் வேணும்னா வாங்கிக்கோ. ஆர்டர்லாம் கிடையாதுங்க. வெறும் ஊரை பக்கத்தில் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா சொன்னீங்கன்னா டெலிவரி ரெடி பண்ணலாம். நாட்டுக்கோழி முட்டை. அது மாதிரி நாட்டுக்கோழி வேணும்னாலும் சொல்லலாம். எங்கள் ஊர் சைட்லலாம் என்ன பண்ணுவாங்க, கோழியை பிடிச்சி சுடுவாங்க. சுட்டோன்னா அந்த முடியெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். பட் இப்போ அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக, இல்லைப்பா சுட்டு எடுக்கிறது.
ஆமாம், அதனால இப்போ ஆமாம் சுடுதண்ணி வச்சு
அதனால எங்கள் அப்பா சுடுதண்ணி போட்டுட்ருக்கீங்களோ, அதனால சுடு தண்ணிக்குள்ளே போட்டோன்னா அது ஈஸியாக வந்துடும். பட் டேஸ்ட் அந்தளவுக்கு உங்களுக்கு கிடைக்காதுங்க. இதில் இப்படி பண்ணுறதுனால, சுடுதண்ணிக்குள்ளே போடுறதுனால அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. நீங்கள் சுட்டு அந்த முடியை பூச்சி எடுத்தால் தான் அது நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. வாங்க, அப்பா கூப்பிட்றாங்க, எங்கேயோ போகலாம். சொல்லுங்கப்பா, என்ன வச்சிருக்கீங்க இங்க?
இங்கே தான் கோழி இருக்குது.
ஆ, கோழி
கோழி பிடிக்கும். இங்கே தான் இப்போ கம்பி போட்டிருக்கேன்.
என்னது? இதுதான் கோழி. நாங்கள் இன்னைக்கு அடிக்க போகிற கோழிங்க. இன்னைக்கு எங்கள் சாப்பாட்டுக்கு உணவு இதுதாங்க. எங்கள் அப்பாவுக்கு மனசே கஷ்டமா இருக்குமே. எங்கள் அப்பா வளர்க்குற கோழியை சாப்பிடவே விட மாட்டாங்க அவங்க.
குனிஞ்சு வா, குனிஞ்சு வா, குனிஞ்சு வா.
எனி எதுவாக இருந்தாலும் நம்ம கடையில் கொடுத்து போயிட்டு ஒரு கோழி வாங்கி சாப்பிட போகிறோம். ஆனால் அவங்க வளர்க்குற கோழியை மட்டும் சாப்பிடவே மாட்டாங்க. ஆமாம், நான் தான் 2 நாளாக அரேண்டு பண்ணியிருக்கேன். கோழி வேணும் கோழி வேணும் கோழி வேணும்னு கேட்டு இப்போ ரெடி ஆயிருக்குங்க இது. இல்லைன்னா கோழியே தர மாட்டாங்க, கண்ணில் கூட காமிக்க மாட்டாங்க எங்கள் அப்பா. எப்படியோ மனசு வந்துடுச்சு போல். ஆக்சுவலாக நாங்கள் தண்ணி கொடுக்குறாங்க அப்பா கோழிக்கு. எப்படியோ இன்னைக்கு இது மர்டர் ஆக போகுது. ஸோ அதனால் ஓகே, அவங்க வேலையை பார்த்துட்டு வரட்டும், நம்ம எது தட்டும் இங்கே இருக்கலாம். ஓகேவா? சுடு தண்ணிலாம் ரெடி ஆகிட்டுருக்குங்க. எங்கள் அப்பாவே கட் பண்ணிடுவாங்க. எங்கள் அப்பா கோயிலெல்லாம் எங்கள் அப்பா நிறைய கிடாலாம் வெட்டுவாங்க. ஸோ அந்த சர்வீஸ் இருக்குது எங்கள் அப்பா கிட்ட, செம்மையாக கட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்பா க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு இப்படி தான் க்ளீன் பண்ணணும். எல்லாத்தையும் கையிலேயே வந்து எடுத்துடணும். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து இப்படி எடுத்துடுவோம். டக்கு டக்குன்னு வந்துடும். நீங்கள் தண்ணியில் நனைச்சதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு பிடுங்கினோடனே வந்துடும். என்ன கோழிப்பா இதோட பேர் என்னது?
இது சிறுவிடை.
சிறுவடை.
ஒரிஜினல் நாட்டுக்கோழி இது.
ஓ, இதான் ஒரிஜினல் நாட்டுக்கோழியா? ஓகே. க்ளீனிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, இதை வந்து தீயில சுட போகிறோம். அப்பா வந்து சுடு தண்ணி வேண்டாம், தீயிலே சுட்டுடலாம் அப்படின்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் இப்போ தீயில இதை வந்து வாட்ட போகிறோம். நல்லா தீயில வாட்டினா நல்லாயிருக்கும். அதோ இருக்குல்ல, அங்கே போகிறாங்க. ஆக்சுவலாக இப்படி தான் தீயில வாட்டணும், எல்லா பக்கமும் சேர்த்து மாற்றி போட்டுகிட்டே இருக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. அந்த பக்கமும் அந்த பக்கமும் மாற்றி போட்டுகிட்டே இருக்கணும். அந்த முடி கீழே விழும், சின்ன சின்ன முடியெலாம். ஆக்சுவலாக அப்பா வந்து கோழியை மேலே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ மஞ்சள் போட்டு நல்லா ராவிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து மஞ்சள் போட்டு ராவ வேண்டியதான். மஞ்சள் போட்டு நல்லா ராவணும்.
சாப்பிட்டு போ.
ஓ, ஆக்சுவலாக இப்போ நாங்கள் கட் பண்ண போகிறாங்க எங்கள் அப்பா. இப்போ கட் பண்ணிட்டாங்க. இதில் நிறைய கொழுப்புலாம் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த எல்லோ கலரில் இருக்குல்ல, அதில் கொழுப்பு. குக்கிங் வீடியோ மட்டும் இது திருநெல்வேலி ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு எங்கள் அம்மா எப்போவுமே வைப்பாங்க அங்கே செய்கிற மாதிரி. ஸோ அந்த குக்கிங் இது மட்டும் நான் தனியாக போடுறேன் ஒரு வீடியோவாக. நீங்கள் கூட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக சூப்பராக இருக்கும், நல்லா காரசாரமாக செம்மையாக இருக்கும்.
முடிஞ்சிருச்சு. இப்போ போய் சாப்பிட்லாம் நம்ம, ஓகேவா? மாமாவும் கிரிக்கெட் போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். எங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம் நாங்கள் ஆக்சுவலாக. ஸோ இதோட நம்ம அந்த vlog-ஐ முடிச்சுக்கலாம். Because பைக்கில் தான் போகிறோம், காரில் போகல. கார் ஓகே கைஸ், பாய். நானும் கிளம்புறேன். ஸோ மாமாவும் சாப்பிட கூப்பிட்டே இருக்காங்க. ஓகே, இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிக்காம கண்டென்ட் ஏதாச்சும் இருக்குது, இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கன்ஃபார்மாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். கன்ஃபார்மாக நான் நெக்ஸ்ட் டைம் அதை வந்து மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு வந்து திக்கும், because நான் பிகினர் தான், அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அதனால் பாருங்கள் சேனல். ஓகேவா? பாய்.